om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ செய்த தவறு மன்னிக்கப்பட்டு விட்டது. என்ன தவறு செய்தேன் என்று கேட்கிறாயா? உன் மனதை கேட்டுப்பார். நீயும் ஒரு கட்டத்தில் செய்த தவறை உணர்ந்திருக்கிறாய். ஒரு பொழுது என்னிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கிறாய். இப்பொழுது முழுமையாக அதிலிருந்து வெளிவந்து விட்டாய். அந்த தவறும் மன்னிக்கப்பட்டு விட்டது. இனி அவற்றை பற்றி கவலைப்பட ஒன்றும் இல்லை. அதை முழுமையாக மறந்துவிடு. என்னை தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்துவிட்டாய். எனது உருவத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் அருகில்தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நீ எதிர்பாராத தருணத்தில் உன்னை தேடி வர செய்வேன். உன்னையும் உன் வம்சாவழியினரையும் பாதுகாத்து வழிநடத்தி செல்வது உன் அம்மாவின் பொறுப்பு. உனக்குள் ஏதேனும் தவறாக நடந்தாலோ அல்லது ஆபத்து என்றாலோ நீ என்னை அழைக்கும் வரை நான் காத்திருப்பதில்லை. எல்லாவற்றிற்கும் முன்பே அறிந்து கொண்டு உனக்கு முன்பாக உனக்கு முன் நின்று கொள்வேன். அப்படியே தான் நான் இப்பொழுதும் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் நான் உனக்கு காவலாக இருப்பேன். நான் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடம் செலுத்து. உன் பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள். என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உன் கர்ம பலன்களிலிருந்தும் நீ செய்த பாவங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விட்டேன். அவற்றையெல்லாம் நீ முழுமையாக மறந்துவிடு. எந்த சூழ்நிலையிலும் மனதை குழப்பிக் கொள்ளாமல் தெளிவாயிரு. என் குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் எதற்காக இத்தனை பிரச்சனைகள் சொல்கிறது, இத்தனை சோதனைகளை நீ தாங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய்? நான் ஏற்கனவே உன்னிடம் கூறியுள்ளேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விதி என்று. இந்த விதியின் விளையாட்டை நீ புரிந்து கொள்ளும் நேரத்தில் உன் கண்ணீரும் கவலைகளும் முடிவுக்கு வரும். நான் சொல்வதை கவனமாக கேள். இதை முழுமையாக கேட்டு முடிக்கும் நேரத்தில் உன் பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும். உன் துணையை பிரிந்து இப்பொழுது ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கிறாய். நீ படும் வேதனையிலிருந்து நான் உன்னை நிச்சயம் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுவிப்பேன். உன் துணையை பிரிந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய். எல்லாம் எனக்கு தெரியும். சந்தோஷத்தை உனக்கு நிச்சயம் திருப்பிக் கொடுப்பேன். பிள்ளையே, அனைத்தையும் உன் அம்மா சரி செய்வது என் கடமை அல்லவா? உனக்கு உயிராக உடலாக இருந்த உன் துணை உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாள் என்று கலங்காதே. உன் மனம் ஏக்கம் அடைவதை நான் அறியாமல் இல்லை. அருகில் இருக்கும்போது உன் அருமை உன் துணைக்கு புரியவில்லை. அவற்றை நான் உணர்த்தி உன்னிடம் சேர்ப்பேன்.
ஒருவர் உனக்கு வேண்டிய உதவியை செய்கிறார் என்றால் முற்பிறவியில் உன் உதவியை பெற்றவராக இருக்கும். அந்த கடனை அடைக்கவே இந்த பிறவியில் உன்னோடு அன்பாக இருக்கிறார்கள். அதே போலத்தான் உன்னை யாராவது ஏமாற்றிச் சென்று விட்டாலோ, உன் மனதை காயப்படுத்தி சென்றாலோ, நீ செய்த கர்மாவை கழிக்கவே இப்பிறவியில் உன்னை பின்தொடர்கிறார்கள். யாருக்கோ நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த நன்மை தீமைகளை இப்பொழுது நீ பெற்றுக்கொண்டிருக்கிறாய். அவரவர் செய்யும் செயல்களுக்கான வினையை அவரவர்கள்தான் அனுபவித்தாக வேண்டும். கடவுள் கூட மனம் இறங்கி மன்னித்து விடலாம், கர்மா ஒருபோதும் மன்னிக்காது. இப்போதாவது புரிந்து கொள், அனைத்திற்கும் காரணம் உண்டு என்று. குழந்தையே, எந்த தாயாவது தன் பிள்ளையை தண்டிப்பாளா? தன் பிள்ளையை சோதிப்பாளா? அப்படி இருக்க எப்படி நான் உன்னை தண்டிப்பேன்? நான் உனக்கு தாயும் தந்தையுமாக இருந்து உன்னை பாதுகாப்பேன். உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுப்பேன். என்னை நம்பு, என் வாக்கு என்றும் பொய்க்காது. நான் இருக்கிறேன், பயப்படாமல் இரு தங்கமே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.